அனைவருக்கும் வணக்கம். நான் விஜயசாந்தி இளங்கோ. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு பழமொழி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே இந்த ஆதி அழகு தமிழில் நிறைய பழமொழிகள் வந்து நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அதை நீங்களும் எல்லாமே பார்த்து நல்லா அதுக்கு நிறைய கமெண்ட்ஸ் நிறைய இதெல்லாம் சொல்லிட்டு தான் இருக்கீங்க. இப்போவும் இந்த பழமொழியை இதையும் பார்த்து நீங்கள் அதுக்குள்ள விளக்கத்தை பார்த்து அதுக்குள்ள அர்த்தத்தை தெரிஞ்சுக்கங்க. பழமொழி போகுமா? பழமொழி வந்து என்ன பழமொழினா, பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல். இது ஆண்டாண்டு காலமாக சொல்லிக்கிட்டு இருக்க பழமொழி தான். இன்னைக்கு ரொம்ப கூடுதலாகவே சொல்ல வேண்டிய பழமொழி, அடிக்கடி சொல்ல வேண்டிய பழமொழி. இந்த காலகட்டம் ரொம்ப மாறிடுச்சு. பழங்காலத்துலேயாவது கொஞ்சம் பெற்றவங்களெல்லாம் குழந்தைகள்லாம் நல்லா பார்ப்பாங்க, ஓரளவு பார்த்தாங்க. ஆனால் இன்னைக்கு காலகட்டம் கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. அதனால் இன்னைக்கு ரொம்ப பொருந்தக்கூடிய பழமொழி எப்படின்னா, பெத்த மனம் பித்து. பெத்த மனம்னா அதாவது பெற்றவர்களை குறிக்குது. பெற்றவங்க எப்படி இருப்பாங்க? எப்போவுமே பிள்ளைங்களுக்கு எந்த ஒரு துரோகம் எதுவுமே பண்ண மாட்டாங்க, தியாகம்தான் பண்ணுவாங்க. எப்படின்னா தாய் வந்து தான் உயிரை கொடுத்து குழந்தைகளை பெற்றதோடு அப்படி இருக்க மாட்டாங்க. அவள் தன்னோட உதிரத்தையே பாலாக்கி குழந்தைகளுக்கு கொடுத்து இரவு பகல் பாராது கண் முழிச்சு அந்த குழந்தைகளை அதாவது தாளாட்டி சீராட்டி தொட்டிலில் போட்டு அதுகளை வளர்த்து ஆளாக்கி அவள் படுற கஷ்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. சரி, தாய் தான் இப்படி கஷ்டப்படுறாங்கன்னா தகப்பன் சும்மாவா இருப்பார்? அவர் சும்மா இருக்க மாட்டார். அவர் வெளியே போய் அந்த குழந்தைகளுக்காக உழைச்சி ஓடா தேஞ்சி அவர் அவரோட உயிரே அந்த குழந்தைகளுக்காக தான் பாடுபடுவார். இப்படி தான் ஒரு அம்மாவும் அப்பாவும் குழந்தைகளுக்காக அரும்பாடுபட்டு அந்த குழந்தைகளை வளர்த்து ஆளாக்கி அவங்கள படிக்க வச்சு அவங்கள பெரிய ஆளாக்கி விட்டு உலகம் வச்சும்படியாக விடுறதே அந்த பெற்றோர்கள் தான். அதனால் பெத்த மனம் பித்து. பித்துனா குழந்தைகளுக்காக பார்த்து பார்த்தா பித்துனா பித்து பிடிச்ச மாதிரி இருக்கும். எதுக்கு குழந்தைகளை பற்றியே தான் கவலைப்படுவாங்க. திருமணம் ஆகிட்டா குழந்தைகள் பற்றிட்டாலே பிறகு அவங்களுக்கு என்றைக்குமே அந்த குழந்தைகளை பற்றின கவலை தான். அது சின்னதாக பிறந்து இருக்கிறதுலேருந்து கடைசி காலம் அவங்க உயிர் உள்ள வரைக்கும் அவங்களுக்கு குழந்தைகளை பற்றி தான் எப்பவும் கவலைப்பட்டுட்டு, அவங்க திருமணம் பண்ணி கொடுத்தா கூட கவலைப்பட்டுட்டு தான் இருப்பாங்க. ஐயோ பிள்ளை அப்படி பண்ணிச்சா இப்படி பண்ணிச்சான்னு ஒரே குழந்தைகளை பற்றி கவலைப்பட்டு அதுலேயே அவங்க ஹெல்த்து போயிடும். இப்படி தான் இருக்காங்க பெத்தவங்க. பெத்த மனம் பித்து. சாப்பிட்றது கூட ஒரு தாய் வந்து என்ன செய்வா, ஏதாவது செய்தால் கூட இப்போ வீட்டில் சாப்பாடெல்லாம் செய்தால் கூட அது இருக்கோ இல்லையோ குழந்தைகளுக்கு தான் கொடுத்துட்டு மாறி மீதியை வந்து அவள் சாப்பிடுவாள். இருந்தால் சாப்பிடுவா, இல்லைன்னா அவள் தண்ணியை குடிச்சிட்டு கூட படுத்துக்கிடுவா. இப்படி தான் தாய் வளர்க்குறா. தந்தையும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்க்குறாங்க. இனி பிள்ளை மனம் கல்லுன்னு சொல்கிறோம். இந்த பெற்றவங்களுக்கு பிள்ளைங்க மேலே இருக்கிற பாசத்தை திரும்ப இதே மாதிரி நம்ம வந்து எதிர்பார்த்து கிடைக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. பிள்ளைங்களும் இதே மாதிரி நமக்காக கிடந்து ஓடா தேஞ்சு உழைப்பாங்க, நமக்காக உயிரை கொடுப்பாங்கன்னா முடியாது. ஏன் நம்ம அதை வந்து பெரியவங்க புரிஞ்சுக்கணும், பெற்றவங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா அதாவது அவங்க அம்மா அப்பாவே பார்த்துட்டு இப்படியே இது பண்ணிட்டு நமக்காக பிள்ளை மனமும் பித்து பித்துன்னு நம்ம அம்மா அப்பாவுக்காக பார்த்தாங்கன்னா அப்புறம் அவங்க பிள்ளைங்களை யார் பார்ப்பா? அவங்க குழந்தைங்களையும் அவங்க வளர்த்து ஆளாக்கணும் இல்லையா? அதனால அவங்களோட கவனம் வந்து திருமணம் முடிஞ்சவுடனே மனைவி, குழந்தை, அந்த குழந்தைகளை வளர்க்குறதுக்காக அவங்க பாடுபடுவாங்க. இதனால அவங்க என்ன செய்யறாங்கன்னா வெளியூர்களெல்லாம் போய் இப்போ வேலைக்கு போகிறாங்க. வெளியூர் வெளிநாடு எல்லாம் போயிடுறாங்க. போகிறதுனால மட்டும்தான் இவங்களால இப்போ அவங்க பெற்றோர்களை பழங்காலத்தை போல வீட்டிலிருந்து கவனிக்க முடியறதில்ல. அதனால தான் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா யாரையாவது வச்சு கவனிக்கிறாங்க, இல்லை எங்கேயாவது கொண்டு விடுறாங்க அவங்கள. ஆனால் அந்த நிலை மாறினா நல்லா தான் இருக்கும். ஏன்னா பிள்ளை அதைத்தான் வச்சுட்டு நிறைய பேர் என்ன செய்கிறாங்கன்னா வெளிநாடுகளில் இருக்காங்க, வர முடியாதுன்னு சொல்லிட்டு பெற்றவங்களை என்ன செய்கிறாங்கன்னா கொண்டு ஏதாவது ஹோமில் கொண்டு அது வாரது வரை பார்த்துக்கங்கன்னு கொண்டு விட்டுட்டு போகிறாங்க. பாதுகாப்பாக இருக்கணும். ஏன்னா வேற எந்த உறவினர் வீடுகளுக்கும் போக முடியாது. இதனால அவங்க அங்கே இருக்கிறதுனால சிலர் என்ன செய்வாங்க, உறவினர்கள்லாம் தூற்ற தான் செய்வாங்க. ஆமாம், அவன் சம்பாதிக்கணுன்ட்டு வெளிநாடு போயிட்டான், நான் தாதோப்புறம் கொண்டு விட்டுருக்கான், எப்படிலாம் வளர்த்தாங்க, நான் இப்படி அவங்களோட பாட பாருங்க. அதான் சும்மாயா சொல்கிறாங்க, பெத்தமனம்பித்து பிள்ளை மனம் கல், கொஞ்சம் கூட மனசில் இது இல்லாமல் அப்பாவை பார்க்கணுன்னு அப்படின்னு தான் ஊரே வந்து தூற்றிக்கிட்டு இருக்கோம். ஆனால் உண்மை இதுதான். அவங்க வந்து சம்பாதிக்கிறதுக்காக தான் அவங்க வெளியூர்லெல்லாம் போய் வேலை பார்க்குறாங்க. சொந்த ஊரில் இருந்தால் அவங்க வந்து பிழைக்க முடியாது இந்த காலகட்டத்தில். ஏன்னா பழங்காலத்தில் சொந்த ஊரில் இருந்தால் அங்கே ஒரு தொழில் இருக்கும், அல்லது அங்கே வந்து விவசாயமாவது இருக்கும். விவசாயமும் நலிஞ்சு போச்சு. அதனால் அவங்க வெளியூர் போனால் மட்டும்தான் அவங்க பிழைக்க முடியும், அவங்க குழந்தை குட்டிகளை காப்பாற்ற முடியும், அதுகளுக்கு ஒரு சிறந்த கல்வி கொடுக்க முடியும், அதுகளை பெரிய ஆளாக்கி விட முடியும். ஸோ நம்ம தாய் தந்தையர் நம்மளை எப்படி படித்து ஆளாக்கி பெரிய ஆளாக்குனாங்களோ அதே மாதிரி நம்ம குழந்தைகளாம் ஆக்கணும் அப்படிங்கிறதுல தான் அவங்க வந்து போகிறாங்க. அதனால தான் இந்த ஒரு இது வருது. அதனால தான் இந்த வசம் கிடைக்குது. என்ன வச? பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல். இதுதான் இந்த பழமொழிக்கான விளக்கம். மற்றபடி பிள்ளை மனம் நிஜமாவே கல்லாக இருக்கிறதில்ல. அவங்களோட சந்தர்ப்ப சூழ்நிலையினால நம்ம இந்த பழமொழியை சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஆனால் ஒரு சில கட்டத்தில் வந்து இந்த பழமொழி உண்மையாகிற மாதிரி நடக்குது. எப்படின்னா நிறையவங்க வந்து உள்ளூருக்கே இருந்தாலும் சரி, தாய் தந்தையர் வயசான உடனே கொஞ்சம் பார்க்கறது சிரமம். அதனால அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, சிலர் வந்து மனைவி பேச்சை கேட்டுட்டு கொண்டு எங்கேயாவது வீட்டை ஆசிரமத்தில் கொண்டு விடுறாங்க. மனைவி வேலைக்கு போகலாம், அதனால பார்க்க முடியலைன்னு கூட கொண்டு விடலாம். ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது தமிழ்நாடு மட்டும் இல்லை இந்தியா முழுக்க என்ன செய்கிறாங்கன்னா, ரொம்ப வயசாகினா ஒரு 80 வயசுலாம் ஆயிடுச்சுன்னா அவங்களுக்கு நினைவு வந்து தப்பி போயிடும். நினைவு தப்புச்சுன்னா அவங்களுக்கு ஞாபகம் இருக்காது. நம்ம கேட்டோம்னா நம்மளையே பிள்ளைங்களையே ரொம்ப ஞாபகம் இருக்காது, எப்பமாவது தான் ஞாபகம் வரும் நம்ம பிள்ளை அப்படின்னு. மற்றபடி கொஞ்சம் நினைவு தப்புற நேரத்தில் அவங்களுக்கு இது என்னடா இவங்க மென்டல் மாதிரி இருக்காங்க, இதை வச்சு பார்க்குறது ரொம்ப கஷ்டமாச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு சிரமமாக இருந்த உடனே என்ன பண்ணுறாங்கன்னா ட்ரெயினில் ஏற்றி கூட்டிகிட்டு வர்றாங்க. வந்து ட்ரெயின்லலாம் கூட்டிகிட்டு வந்து கொண்டு பாஷை தெரியாத ஊரில் கொண்டு எங்கேயாவது ஒரு ஊரில் இறக்கி விட்டுறாங்க.
இறக்கி விட்டுட்டு போயிடுறாங்க. இதில் நிறைய பேர் என்ன செய்யணும், ஒரு ட்ரெயினில் ஏற்றியே விட்டுறாங்க. விட்டுட்டா அவங்களும் வாரதில்லை. ஆனால் உண்மையிலே அந்த தாய்கள் படும் பாடு சொல்ல முடியாது. தாய்கள் தந்தைகள் எல்லாமே தான் படுற, அந்த வயசானவங்க படுற பாடு நம்ம கண்கூடாக பார்க்க முடியுது. எப்படின்னா கன்னியாகுமரியிலலாம் அந்த ட்ரெயின் வந்து அங்கே வடநாட்டில் எங்கேயாவது ஏற்றி விட்டுறாங்க. விட்டால் கடைசியில் ட்ரெயின் வந்து நிற்கிற இடம் அந்த தெற்கு முனை, இந்தியாவின் தெற்கு முனையான அந்த கன்னியாகுமரியில் வந்து நிற்கும். அந்த ட்ரெயின்லேருந்து அவங்க இறங்குவாங்க. திக்கு தெரியாத இடம், கையில் காசு இருக்காது. பணம் காசு இருந்தால் தான் சாப்பிட முடியும். சாப்பாடு வாங்கி கேட்கவும் தெரியாது, பசியை சொல்லவும் தெரியாது. ஆனால் பசிக்கும், எந்த தேவைகளையும் நிறைவேற்ற முடியாது. இந்த மாதிரி நிலைமையில அவங்க வந்து நிறைய பேர் கன்னியாகுமரியில் காண, நிறைய பேர் அவ்வளவு ஹிந்தி பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. மொழியே தெரியாது. அவங்க என்ன செய்வாங்க, அங்கேயே அப்படியே தெரிஞ்சு சிலர் அழுதுட்டு இருக்கிறத பார்த்துருக்கேன் நானே. அதாவது அது எவ்வளோ நம்ம ஒரு திருவிழாவில் தப்பி போன குழந்தை எவ்வளவு திண்டாடும், அதே நிலைமை தான் அவங்க நிலைமையும். காணலையேன்னு பிள்ளைங்கள தேடும் ஒரு நேரம், அந்த நினைவு வரைச்சல் தேடத்தானே செய்யும். ஆனால் அவங்க கல் மனசாக, அதாவது பெத்த குழந்தைகளே கொண்டு இப்படி ஏற்றி விட்டுறாங்க. இந்த நிலைமை என்ன செய்யணும், கொஞ்சம் மாறணும். அது என்னதான் கல் மனசாக இருந்தாலும் நம்ம குழந்தைகளை வளர்க்கணும். அதுக்காக இந்த ஒரு காரியம் செய்யக்கூடாது. இந்த வயசான காலத்தில் முடியல, கடைசி காலத்தில் இப்படி ஏற்றி விட்டுறாங்க. ஏற்றி விட்டா அவங்க நடக்கிறதுனால ஏதோ நடந்து அங்கே உள்ளவங்க மக்களுக்காக இறங்கி கொஞ்சம் உணவெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க, காஃபி கொடுக்குறாங்க, எல்லாம் கொடுக்குறாங்க. அதை குடிச்சிட்டு அரை வயிற்றுக்கு குடிச்சிட்டு அங்கனக்குள்ளே எங்கேயாவது, அதாவது தெருவில் பைப்பில் தண்ணி வந்தால் அதில் குளிச்சுட்டு, கையில் ஒரு சின்ன பொட்டணம் எதையாவது வச்சு யாராவது கொடுக்குற துணிகளை அப்படி வச்சுட்டு அதையும் சுமந்துக்கிட்டே அவங்களுக்கு படுக்க கூட இடம் கிடையாது. அப்படி அந்த பஸ் ஸ்டாண்டு, இந்த பஸ் ஸ்டாப்லெல்லாம் உள்ள அந்த கட்டி வச்சுருக்கிறதுல அதில் தூங்குறாங்க. மழை வந்து அவங்க என்ன செய்வாங்க, நனைய தான் செய்வாங்க. அவங்களுக்கு மூடுறதுக்கு பெட்ஷீட்டோ எதுவும் கிடையாது. கொசுக்கடி ஒரு பக்கம். இந்த மாதிரிலாம் அவஸ்தை அவங்களால சொல்லவும் முடியாது. ஏன்னா வயசு வந்து அவங்களுக்கு 80 தாண்டி இருக்கும். அப்படியே ரோட்டோரம் கிடந்து இதில் நடந்துட்டா பிரச்சனை இல்லை, நடக்க முடியாதவங்க நடக்க முடியாமல் திரும்ப ஆகும்போது ரோட்டில் ஒரே இடத்துலையே கிடக்கிறத பார்த்துருக்கோம். வந்து அவங்க எவ்வளவு சிரமப்படுறாங்க தெரியுமா? அந்த மாதிரி நிலைமைக்கு வந்து பிள்ளைங்க வந்து ஆளாக்கக்கூடாது. அதனால தான் இப்படியே பழமொழி, இது பழங்காலத்துலேயும் கொஞ்சம் இருந்திருக்கு, இப்போ தான் ரொம்ப அநியாயம் நடக்குது. அதனால தான் இந்த பழமொழி சொல்கிறாங்க, பெத்தமனம் பித்து. ஒரு தாய் வந்து இப்படி விடுவாளா, விட மாட்டான். ஆனால் பிள்ளை மனம் கல், அவன் மனசை கல்லாக்கிட்டு தாய் தந்தையரை இப்படி தெருவில் விட்டுறான் அப்படின்னு சொல்லி அதான் அந்த பழமொழிக்கான விளக்கம். இன்னைக்கு வந்து நம்ம அந்த பழமொழிக்கான விளக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். வணக்கம்.